ஆண்டவர் உங்கள் கேடயமாக இருப்பார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி நான்கு, இறைவசனங்கள் பதினேழிலிருந்து இருபது முடிய. உன் எதிரி வீழ்ச்சியுறும்போது நீ மகிழாதே, அவர் கால் இடறும்போது களி கூறாதே. நீ அப்படி செய்வாயானால் ஆண்டவர் அதை கண்டு உன் மீது சினம் கொள்வார். அவருக்கு அவர் மீது இருக்கக்கூடிய சினம் தணிந்து போகும். தீயோரை முன்னிட்டு எரிச்சல் அடையாதே, வளமுடன் இருக்கும் பொல்லாரை கண்டு மனம் வெதும்பாதே. தீயவருக்கு வருங்காலத்தில் நல்வாழ்வு இராது, ஏனெனில் பொல்லாருடைய விளக்கு அணைந்து போகும். ஜெபம். அன்பு நேசரே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்த உமது மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் நாங்கள் கேட்ட இந்த இறைவார்த்தைகள் எங்கள் வாழ்வில் வேரூன்றி நிற்க உம்முடைய கிருபையை தாரும். எங்களுக்கு நன்மை செய்தவராயினும் தீமை செய்தவராயினும் அவர் யாராக இருந்தாலும் அவர் வீழ்ச்சியுறும் பொழுது நாங்கள் மகிழ்ச்சி அடையாமல் இருக்க, மனித பலவீனத்தால் அந்த தவறை செய்யாமல் உம் சினத்திலிருந்து தப்பிக்கொள்ள எங்களுக்கு உம்முடைய கிருபையை தாரும். பொல்லார் செய்யும் தீங்கினை கண்டு மனம் வெதும்பாமல் இருக்க, அவர்கள் வழி நில்லாமல் இருக்க எங்களுக்கு துணை செய்யும். நன்மை ஆனவற்றை செய்து நல்வழியில் நடக்க எங்களுக்கு உம்முடைய முழுமையான அருளை தாரும். ஆமேன்.